நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் வழங்கப்படாத 109 மாதம் அகவிலைப்படி நிலுவைத் தொகை பற்றி சற்று முன் வெளியான புதிய தகவல், என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்களுக்கு எந்தெந்த ஓய்வூதியர்களுக்கு வழங்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள 109 மாதத்திற்கான அகவிலைப்படி நிலுவைத் தொகை அரியர் வழங்குவது பற்றிய தகவல்கள் ஏதேனும் வெளியிடப்பட்டுள்ளதா, அல்லது ஓய்வூதியர்கள், பென்ஷனர்கள் சங்கங்கள் மற்றும் கூட்டமைப்பு சார்பில் தங்களது கோரிக்கைகளை முன்வைக்கும் வகையில் இந்த தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளனவா என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் ஓய்வூதியர்கள் தங்களது குறைகளை நிவர்த்தி செய்யும் வகையில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் குறிப்பிட்ட சில பகுதிகளில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் மற்றும் ஓய்வூதிய இயக்குநர்கள் முன்னிலையில் ஓய்வூதியர் குறைதீர் கூட்டம் நடத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் வருங்கால வைப்பு நிதி ஓய்வூதியர்கள், அஞ்சல் துறை ஓய்வூதியர்கள், முன்னாள் இராணுவ படை வீரர்கள், மின்வாரிய ஓய்வூதியர்களுக்கு வாழ்வுச் சான்று சமர்ப்பிப்பது பற்றிய அறிவிப்புகளும் அவர்களுடைய குறைதீர்க்கும் வகையில் குறைதீர் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும் நடைபெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் கிடைக்கக்கூடிய சலுகைகள் பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடுவதைப் போல் ஓய்வூதியர்கள் சங்கங்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் கூட்டமைப்பு சார்பாக கூட்டங்களும் கோரிக்கைகளும் அரசுக்கு முன்வைக்கும் வகையில் போராட்டங்களும் நடத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் தற்போது ராமநாதபுரத்தில் அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் நல அமைப்பின் 4ஆம் ஆண்டு பேரவைக் கூட்டம் நடந்தது. இதில் 109 மாதங்களாக வழங்கப்படாத அகவிலைப்படியை வழங்கக் கோரி தீர்மானம் நிறைவேற்றினர். ராமநாதபுரம் CITU அலுவலகத்தில் நடந்த கூட்டத்திற்கு கிளைத் தலைவர் ராமசாமி தலைமை வகித்தார். மண்டல தலைவர் விஸ்வநாதன் துவங்கி வைத்தார். மண்டல நிர்வாகி மணிக்கண்ணு வரவேற்றார். துணைத் தலைவர் மாதவமூர்த்தி அஞ்சலி தீர்மானம் வாசித்தார். கிளை செயலாளர் கண்ணபிரான் வேலை அறிக்கை சமர்ப்பித்தார். ஓய்வு பெற்ற போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கு வழங்கப்படாமல் உள்ள 109 மாத அகவிலைப்படியை உடனடியாக வழங்க வேண்டும். போக்குவரத்து கழகங்களில் வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகையை அரசு வழங்க வேண்டும். போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கான ஓய்வூதியத்தை நிதிநிலை அறிக்கையில் நிதி ஒதுக்கீடு செய்து அரசே வழங்க வேண்டும் என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
அதேபோல் விருதுநகர் அரசு ஊழியர் சங்க கட்டிடத்தில் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் சங்கம் சார்பில் ஓய்வூதியர் தின விழா மாவட்ட தலைவர் உலகநாதன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியம், சட்டப்பூர்வ ஓய்வூதியம், பணிக்கொடை வழங்க வேண்டும் என உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த கோரிக்கைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.